வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு G Balachandran IAS அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் திரு புன்னைவளவன். வணக்கம்.
பிரதமர் மோடி அவர்கள் திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசியிருக்கிறார். சிறுபான்மையினருக்கு எதிராக நான் இதுவரை ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை. பாஜக என்றைக்காவது சிறுபான்மை விரோத அரசியலை கையில் எடுத்திருக்கிறதா? ஏன் இப்படிப்பட்ட அபாண்டமான குற்றச்சாட்டுகளை எங்கள் மீது சுமத்துகிறீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
எப்படி பார்க்கறது? இப்ப இவர் வந்து என்ன சொன்னார், அதிகமாக பிள்ளை பெற்றுக்கிறவங்க ஊடுருவல்காரர்கள், அவங்களுக்கெல்லாம் காங்கிரஸ் வந்து சப்போர்ட்டுன்னு சொல்லி பேசுன்னு சொன்னார். சொல்லிட்டு சொன்னார், ஐயோ நான் முஸ்லீம்ஸை பற்றி சொல்ல, அதிகமாக பிள்ளை பெற்றுக்கிறவங்கன்னு சொல்லி ஏழைகளை பற்றி சொன்னேன்னு அப்படின்னு சொன்னார். அப்போ இன்ஃபில்ட்ரேட்டர்னு யாரை பற்றி சொன்னார்? அதை பற்றி இன்னைக்கு வரைக்கும் அவர் வாயை திறக்கலையே. முஸ்லீம்கள்னு பேரை சொல்லியே பேசியிருக்காரு. காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குன்னு சொன்னார், சொல்லலையா? அதுக்கப்புறம் இவர் வந்து ராகுல் காந்தி வந்து அர்பன் நக்சலைட் மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லலையா? அப்போ இதெல்லாம் வந்து எதை கேட்டது? இன்னைக்கு ஒன்று சொல்லிட்டு நாளைக்கு அதை பற்றி நான் சொல்லவே இல்லைன்னு சொன்னால் அவரை பற்றி நம்ம என்ன பேசுறதுக்கு இருக்கு? என்ன சிறுபிள்ளைத்தனமா? பிரதம மந்திரி என்ற பொசிஷனுக்கும் திரு நரேந்திர மோடி இத்தனை ஆண்டுகள் தே அரசியலில் இருக்கும் திரு நரேந்திர மோடி முதலமைச்சராக இருந்திருக்கிறார், பிரதம மந்திரியாக இருந்திருக்கிறார், கட்சியின் முக்கிய பொறுப்புகள் இருந்திருக்கிறார். எனவே தனிப்பட்ட முறையிலும் சரி, அவர் வகிக்கிற பொறுப்புக்கும் சரி, அவர் பேசுகிற பேச்சுக்கள் அழகல்ல. அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
இதுவரைக்கும் இந்திய தேர்தலில் பலவிதமான பார்வைகள், விஷன் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கும். ஆயிரம் ஆண்டு கால இலக்கோடு நான் போய்கொண்டிருக்கிறேன். போன எலெக்ஷன் பேஸ்ல சொன்னாரு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்னு சொன்னாரு. இப்ப ஆயிரம் ஆண்டு இலக்கோடு நான் டிசைன் பண்ணி ஒர்க் பண்றேன் அப்படிங்கிறதே அது ஓவர் கான்பிடன்ஸ் எடுக்கிறதா, இல்ல அதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்னு சொல்லும் போதே வந்து இளைஞர்கள் இருப்பாங்க, அறுபது வயசுக்கு மேலே இன்னைக்கு உள்ளவங்க ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல எத்தனை பேர் உயிரோடு இருப்பாங்க? அப்போ அது வரைக்கும் இங்கே என் நாட்டில் என்ன நடந்தாலும் பேசாமல் கையை கட்டிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? இன்னைக்கு ஐந்து ஆண்டுகளுக்குள்ள உங்களால் சாதிக்க முடியாது, நீங்கள் எப்படி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து சாதிக்க போறீங்க? இப்போ காங்கிரஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைஞ்ச போது அவங்க செஞ்ச செயல்கள், அவங்க செஞ்ச திட்டமிடல், இதன் காரணமாக பப்ளிக் செக்டாரை கொண்டு வந்தது. இப்படிலாம் செஞ்சதுனால தானே குண்டூசி கூட தயார் பண்ண முடியாமல் இருந்த ஒரு இந்தியா வந்து ஏரோப்ளேன் வந்து கட்ட முடிஞ்சது, கப்பல் கட்ட முடிஞ்சது. அதெல்லாம் ஓவர் ஓவர் நைட்ல நடந்தது இல்லையே. நம்முடைய விண்வெளி ஆராய்ச்சி வந்து எப்படி நடந்தது? அது என்ன ஓவர் நைட்ல நடந்ததா? இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஆதித்யான்னு சொல்லி பேர் வச்சு சூரியனை நோக்கி நம்ம வந்து விண்கலத்தை செலுத்துறோம், அல்லது இதை செவ்வாயை நோக்கி விண்கலத்தை செலுத்துறோம்னா இது வந்து நம்ம ஓவர் நைட்ல நடந்ததா? இல்லையே, அது பல ஆண்டுகளாக நடந்த முயற்சியின் காரணமாகத்தான் நடந்தது. அப்படியெல்லாம் பல ஆண்டு முயற்சியில பல காரியங்கள் நடந்திருக்கும் போது நம்ம கேட்கறது, நீங்க வந்து உங்களுடைய பத்து ஆண்டுல எந்த முயற்சியை துவங்கி வச்சீங்க?
காங்கிரஸ் வந்து விண்வெளி ஆராய்ச்சியை துவங்குச்சு, அதனுடைய பலன் வந்து இன்னைக்கு கிடைக்குது. இன்னைக்கு நீங்க ஆட்சியில் இருக்கீங்க, என்னுடைய ஆட்சி காலத்தில் நடந்துன்னு நிச்சயமா சொல்லலாம், சந்தேகமே இல்லை. ஆனா இப்படி சொல்றதுக்கான வித்து இடப்பட்டதுங்கிறது உங்க ஆட்சி காலத்துல இல்லை. அதனால நான் கேட்கிற இந்த பத்தாண்டு காட்சி ஆட்சியில, உங்களுடைய ஆட்சியில நீங்கள் என்ன விதை விதைத்திருக்கிறீர்கள், யாருக்காக விதைத்திருக்கிறீர்கள், இதுதான் கேள்வி. அதுக்கு பதில் சொல்லணும். இவங்க விதையை விதைக்கலன்னு நான் சொல்லல. இது கட்டுமான வசதிகள் வந்து பெருக்கியிருக்காங்க, ஏரோ இது ஏர்போர்ட் வந்து கட்டியிருக்காங்க, இது எட்டு எயிட் லைன் ரோடு வந்து கட்டுறாங்க. இது ஃபியூச்சருக்கு வந்து உதவும். ஆனால் உடனடியாக அது உதவுறது வந்து ஏழை எளியவர்களுக்கு இல்லை. அப்போது நீங்கள் வந்து ஒரு மிக்சட் எக்கானமிங்கிற மாதிரி பேலன்ஸாக வந்து உங்கள் அப்ரோச் இருந்ததுன்னா ஏழை எளியவர்களுக்காக என்ன செஞ்சுருக்கீங்க? அஞ்சு கிலோ தானியம் கொடுத்துருக்கீங்க இது உத்தரப்பிரதேசத்தில். ஆனால் அதை விட இருபது கிலோ தானியம் கொடுத்த ஸ்டேட்லாம் ஏற்கனவே இருக்குது. அதனால் நீங்கள் என்ன அது வந்து ரொம்ப பெரிய சாதனையாக சொல்ல முடியாது. ஆனால் பள்ளிக்கூடங்கள் வந்து எத்தனையோ இடங்களில் பள்ளிக்கூடம் கட்டின இவங்க இருக்காங்க, அரசியல்வாதிகள் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி காமராஜர் அது மாதிரி பள்ளிக்கூடத்தை கட்டினார், திராவிட முன்னேற்ற கழகம் வந்த மாதிரி அது மாதிரி கல்லூரி கட்டினாங்க. இதுதான் முக்கியம். நீங்கள் யூபியில் எத்தனை அது மாதிரி செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க. ரோடு போட்டிருக்கீங்க, சரி, இந்த ரோடு போட்டிருக்கீங்க அப்படின்னா, அடுத்து ஏர்போர்ட்டு கட்டுறீங்க அப்படின்னா, இதில் வந்து ஏழை எளியவர்களுக்கும் சேர்த்து தான் ஒரு கவர்மெண்ட்டை கொண்டு போகணும். ஹியூமன் நீட் சென்டர்டு டெவலப்மெண்ட்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, ஒரு வளர்ச்சி அடையும் போது, ஒரு நாடு வளர்ச்சி அடையும் பொழுது அந்த நாட்டில் உள்ள ஏழை எளியவர்களுக்கும் வளர்ச்சி ஏற்படுகிற அளவிற்கு திட்டங்கள் தீட்டப்பட வேண்டும். அப்படி திட்டம் தீட்டும் போது நாடு வந்து மின்னல் வேகத்தில் வளராது, ஆனால் ரொம்ப ஸ்டடியாக வளரும். அப்படி இல்லாம பணக்காரங்களுக்கு மட்டுமே உதவுற மாதிரி வந்து நாட்டுடைய திட்டங்கள் அமைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த நாட்டில் லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்துடும். இன்னைக்கு வரலாம், நாளைக்கு வரும். இதுதான் உண்மை. அது வர வரவிடக்கூடாது. அதைத்தான் கேள்வி கேட்டும்போது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொன்னா அது வரைக்கும் நான் என்ன தூங்கிட்டு இருக்கவா? அதனால இதெல்லாம் இப்ப ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுனாரு முதல்ல, இப்ப ஆயிரம் வருஷங்கிறாரு.
அந்த லைனை தள்ளிக்கிட்டே போகும்போது காத்திருங்கள் அப்படிங்கிற ஒரு இதை சொல்றாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இப்ப சமீபத்துல அவர் பேசிய இன்னொரு பிரச்சனைக்குரிய பேச்சாக இருந்தது, ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோவிலையே புல்டோசர் கொண்டு இடித்து விடுவார்கள் அப்படின்னு வெப்பன் வரைக்கும் சொல்றாரு அப்படின்றத, அதுவும் யோகியை பக்கத்துல வச்சுட்டு புல்டோசரை பத்தி அவர் பேசுவது அப்படிங்கிறது எதுவுமே உங்களுக்கு பாசிட்டிவாக அல்லது சொல்லுவதற்கு கையில இல்லைன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு சார்.
ஹரியானா ஹைகோர்ட் வந்து புல்டோசரை என்கேஜ் பண்றதுங்கிறது சட்ட விரோதம்னு சொல்லிட்டாங்க. இந்த புல்டோசரை என்கேஜ் பண்ண விதத்துல எப்படி என்கேஜ் பண்ணாங்க? முதல்ல சிஏஏ எதிர்த்து ஊர்வலம் போனவங்க வந்து கல்லை வீசினாங்கன்னு சொல்லி சொல்லி ஆரம்பிச்சாங்க. ஆனா வெளியில வந்து சட்டத்துக்கு முன்னாடி சொன்னது என்னன்னா, நிலத்தை ஆக்கிரமிச்சவங்களெல்லாம் எதிர்த்து நாங்க வந்து புல்டோசர் அனுப்பணும்னு சொன்னாங்க. இப்ப கவர்மெண்ட் நிலத்தை ஆக்கிரமிச்சு வீடு கட்டியிருந்தா அந்த வீடை அகற்றுறதுக்கு வந்து வழிமுறைகள் இருக்கு. நோட்டீஸ் அனுப்பணும். அடுத்து வந்து அந்த நோட்டீஸ் அவங்க கவனிக்காம இருந்திருந்தா அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரிலாம் வழிமுறைகள் இருக்கு. இப்ப அது மாதிரி என்ன செஞ்சாங்களா? நோட்டீஸ் அனுப்புனாங்களா? ஆனா வெளியில என்ன சொல்றாங்க? இந்த சிஏ எதிர்த்து போ சட்டம் போட்டா அதுல பெரும்பாலானவர்கள் முஸ்லீம்கள், அவங்க வீட்டை இடிச்சோன்னு சொல்லிட்டு பெருமையா சொன்னா மக்கள்கிட்ட எந்த மாதிரி மெசேஜை நீங்க கொண்டு வரீங்க? அதைத்தான் இவர் ஆதரிக்கிறாரா திரு மோடி அவர்கள்?
அதாவது இவங்களுக்கு ஃபர்ஸ்ட், செகண்ட் அந்த செகண்ட் ஃபேஸுக்கு அப்புறம் அ இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அ வெற்றி கிடைக்குங்கிற நம்பிக்கை இவங்களுக்கு இல்லாம போன உடனே, அடுத்து வந்து இது மாதிரி ஹிந்து, முஸ்லீம் எயிட்டி டுவெண்ட்டி அது மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அது வந்து செல்லும்னு சொன்ன இவங்களும் இவங்களுடைய சீக்ரெட் சர்வே நடத்தியிருக்கணும். அதுல வந்து சீக்ரெட் சர்வே சொல்லியிருக்கலாம். இப்ப இது மாதிரி வந்து அ ரிலிஜியஸ் டிவைட் பண்ணீங்கன்னா ஹிந்துத்துவான்னு சொல்லி எல்லாரும் யுனைடெட் ஆவாங்கன்னு ஒரு நம்பிக்கை கிளப்பி விட்டுருக்கலாம். இது எல்லாமே வந்து இவர் வந்து இப்ப எ வட மாநிலங்கள்ல வந்து தேர்தல் நடக்கிற காலகட்டத்தில தான் இதெல்லாம் பத்தி பேசுறாரு. ஏன்னா அந்த மாநிலங்கள்ல வந்து இந்த மாதிரி பிரச்சனையை தீவிரமா கிளப்பி விட்டு அ அறுவடை செய்யலாம்ங்கிற நம்பிக்கை ஒருவேளை இருக்கலாம். அவர் அறுவடை செய்றாரோ இல்லையோ, நாட்டுல வந்து இதுவரைக்கும் விதைச்சுக்கிட்டு இருந்த நல்ல பயிரெல்லாம் அழிக்கப்படுது அப்படிங்கிறது உண்மை. அது ரொம்ப பெரிய தவறு.
இப்ப இன்னொரு வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒரு மைனர் சிறுவன், பாஜக நிர்வாகியினுடைய பையன், பதினாறு வயசு பையன் எட்டு முறை பாஜகவுக்கு வாக்களித்து அதை வீடியோகிராஃப் பண்ணி சமூக வலைதளங்கள் எல்லாம் அது வைரல் ஆகி அதற்கு பிறகு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்ப அந்த பூத்துல மறுதேர்தல் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது. கடந்த ஃபேஸ் எலெக்ஷன் முடிச்சு கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது நாள் கழிச்சு தான் வெளியில வருது. அது எப்ப நடந்ததுங்கிற கேள்வி இருக்கு. வெளியில வந்தாதான் மறுதேர்தல்னா இப்ப பூத் கேப்சர் நடந்ததை இவங்க வெளியிலேயே சொல்லலையா, இல்ல இவங்க இணைந்துதான் அது நடந்திருக்காங்கிற ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகுது சார். இந்த வீடியோ அது சார்.
இல்ல தேர்தல் தேர்தல் கமிஷன் இணைந்து இத நடத்துனத நான் சொல்லல. அந்த போல் அந்த போலிங் பூத்துல உள்ள சில அதிகாரிகள் வந்து தவறு செஞ்சிருக்காங்களான்னு சொல்லி தெரியல. ஒரு இடத்துல நடந்த தவற வச்சு இந்தியா பூரா அதே மாரி நடந்துச்சுன்னு நம்ம நினைக்க தேவையில்லை. ஆனால் இது மிகப்பெரிய தவறு. அது ஏன் உடனடியா அப்ப சோசியல் மீடியால வெளியில வரலன்னா நீங்க எதுவுமே பேச மாட்டீங்களா? சோசியல் மீடியால வந்து மணிப்பூர்ல வந்து நம்முடைய சகோதரிகள் ரெண்டு பேர் வந்து நிர்வாணப்படுத்தப்பட்ட கொடுமைய சோசியல் மீடியால பார்த்ததுக்கு அப்புறம் தான் பிரதம மந்திரி வாய திறந்து பேசுறாருன்னா, அதுக்கு முன்னாடி இவங்களுக்கு ஐபி ரிப்போர்ட் வரலையா? அதே மாரி இங்கேயும் வந்து இப்படிப்பட்ட ஒரு தவறு நடந்திருந்தா எலக்ஷன் கமிஷன் ரிப்போர்ட் போகலையா? ஏன் சோசியல் மீடியால வந்ததுக்கு அப்புறம் தான் செய்றீங்க? அப்ப அந்த சந்தேகம் வந்து மக்களுக்கு வரத்தான் செய்யும். அப்ப நீங்களா நடவடிக்கை எடுக்கல, இந்த மாதிரி நாங்க எக்ஸ்போஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் செய்றீங்கன்னா, நாங்க எக்ஸ்போஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த குற்றம் நடந்ததா? குற்றம் நடந்து பதினோரு நாளைக்கு அப்புறம் தான் நாங்க எக்ஸ்போஸ் பண்றோம். குற்றம் நடந்த உடனே உங்களுக்கு தெரியலையா? அப்போ நீங்க மாட்டிக்கிட்டா தான் சரி, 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 சரி செய்வோம்னு சொல்லுவீங்களா? நீங்களா சரி செய்ய மாட்டீங்களா? இந்த கேள்விகள்லாம் வரும்ல. அத தவிர்க்க முடியாது.
ஏன்னா லோக்கல் ஆட்கள் தான் இருப்பாங்க, உயிருக்கு அச்சுறுத்தலுங்கிற அளவுக்கு கூட போகலாம், அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பட் அந்த எலெக்ஷன் ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க இல்லையா, அடுத்தடுத்த கட்டத்துக்கு அது போகலைங்கிறது தான் நமக்கு அவ்வளவு சிஸ்டம் ரோபஸ்டாக கண்ட்ரோல் செய்யப்படுகிறதா பிஜேபியினால் அப்படிங்கிறது.
ஆமா. ம். சில சமயங்கள்ல ஃபார்வர்ட் பண்ணவும் மாட்டாங்க. இப்ப உயிருக்கு உயிர் அச்சத்தின் காரணமா ஃபார்வர்ட் பண்ணவும் மாட்டாங்க. அதையும் நான் பார்த்திருக்கேன் தேர்தல் நடக்கும் போதெல்லாம். ஆனா, இது வெளியில வந்ததுக்கு அப்புறம் நடவடிக்கை எடுக்காங்கன்னா, இப்ப இவங்க என்ன செய்யணும்னா, மத்த எந்த இடத்துலயும் இது மாதிரி நடக்காம இருக்கணுங்கிறதுக்கான சுற்றறிக்கை விடணும். போலீஸுக்கு கண்டிப்பான உத்தரவு கொடுக்கணும். இது மாதிரி பல காரியங்கள் தேர்தல் கமிஷன் செய்யணும். அதெல்லாம் இவங்க செய்றாங்களான்னு எனக்கு தெரியல. செய்வாங்கங்கிற நம்பிக்கையும் எனக்கு இல்ல. இவங்களுடைய நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்போது.
பிரதமர் மோடி போட்டியிடும் தொகுதியில் இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவுக்கு பலருடைய வேட்புமனுக்கள் வெவ்வேறு காரணங்களை சொல்லி நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அவரோட சேர்த்து ஏழு பேர் தான் போட்டியிடுறாங்க. அந்த முப்பத்தி மூணு பேருமே வெவ்வேறு விதமான காரணங்களை சொல்லுகிறார்கள். ஸ்ட்ரக்சர்டாக ஆர்கனைஸ்டாக இந்த ப்ராசஸை இவங்க ரிக் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி ரிக் பண்ணதுனாலதான் நாங்க நிராகரிக்கப்பட்டோம் அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நம்ம அந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி பாக்குறது?
இல்ல, அது இண்டிவிஜுவல் பேசிஸ்ல தாங்க ஒவ்வொரு கேஸையும் எக்ஸாமின் பண்ணணும். அது இல்லாம நம்ம வந்து உறுதியா ஒரு கருத்து சொல்ல முடியாது. ஆனா இதுல இன்னொன்னு என்னன்னா, இங்க தமிழ்நாட்டில இருந்து ஒரு விவசாயி வந்து நான் பிரதமர் மோடிக்கு எதிராக போட்டி போட போறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. கடைசி நேரத்துல அவர் ரிசர்வ் பண்ணி கன்ஃபார்ம் ரிசர்வேஷன் இருந்தது. உங்க கம்பார்ட்மெண்ட் வந்து அவுட் ஆஃப் ஆர்டரா இருக்குன்னு சொல்லி அவரை டிராவல் பண்ண விடாம வச்சுட்டாங்க. இதை பார்க்கும் பொழுது நமக்கு சந்தேகம் வரத்தான் செய்யுது, அங்கேயும் அது மாதிரி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி. ஆனா எல்லா உண்மைகளும் தெரியாம நம்ம வந்து இவர் மேல, கலெக்டர் மேலேயோ அல்லது சம்மந்தப்பட்ட அதிகாரி மேலேயோ உடனடியாக கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது.
டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட், தொழில்நுட்பம் அடுத்தடுத்த நிலைகளுக்கு வருகிறது. ரெண்டாயிரத்தி நான்குல இதே ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளுக்கு நான்கு கட்டமாக நடந்த தேர்தல் இன்றைக்கு ஏழு கட்டம் என்பதும், அன்னைக்கு அடுத்த twenty four to forty eight ஹவர்ஸ்க்குள்ள complete டேட்டாவை கொலேட் பண்ணி ஓட்டர் டர்ன் அவுட் சொன்னதுங்கிறது இன்னைக்கு பதினோரு நாள் வரைக்கும் போகுது அப்படின்னும் போது அப்ப எங்கேயோ நம்ம எஃபிஷியன்சியை லேக் ஆயிட்டோமோ அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ் வருது இல்லை சார்? அப்ப தொழில்நுட்பத்தை சரியாக கை கொள்ள தவறிவிட்டோமா?
எங்கே எங்கேயுமே எஃபிஷியன்சி லாஸ் ஆகலை. இந்த மாதிரி ஏழு கட்டமாக தேர்தல் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. இது it's not a question of efficiency, it is question of decision making. எதுக்காக வேண்டி ஏழு கட்டமாக தேர்தல் நடத்துறாங்கன்னு தெரியல. ஷக்தர்னு சொல்லி ஒரு தேர்தல் கமிஷனர் இருந்து அவர் தான் நினைக்கிறேன், சரியான இல்லை. ஒரே நாளில் இந்தியாவுடைய அனைத்து மாநிலங்களையும் வந்து தேர்தல் ஒரே நாளில் நடத்தி காமிச்சார். இன்னொரு தேர்தல் கமிஷன் வந்து ரெண்டே நாள்ல வந்து, நீங்க நாலு கட்ட தேர்தல் பத்தி சொல்றீங்க, ரெண்டே நாள்ல இந்தியா முழுமைக்கும் தேர்தல் நடத்தி முடித்தி காமிச்சாங்க. அன்னைக்கு அப்படி நடத்த முடியும்னா இன்னைக்கு கண்டிப்பா நடத்த முடியும். ஒரே நாள்ல இந்தியா எல்லாத்துக்கும் தேர்தல் நடத்தி முடிக்க முடியும். அதுதான் சரியா இருக்கும். இப்ப பாருங்க, தேர்தல் விதிமுறை அமலுக்கு வந்த உடனே சிறு குறு தொழிலை சேர்ந்தவங்கெல்லாம், இப்ப கொலுசு விற்கிறவங்கெல்லாம் எப்பயுமே கேஷ்ல தான் கொடுப்பாங்க. டெக்ஸ்டைல்ஸ் நிறைய பேர் கேஷ் டிரான்சாக்ஷன் தான் பண்ணுவாங்க. அவங்கள பிடிச்சி ஒன்றரை மாசம் அவங்க தொழிலையே பாதிக்க வைக்கிறதுங்கிறது எந்த விதத்துல நியாயம்? என்னைக்கு தேர்தல் அனௌன்ஸ் பண்றீங்களோ அதுல இருந்து கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடுது. அனௌன்ஸ் பண்ண தேதியிலிருந்து நார்மலா மூணு வாரத்துக்குள்ளேயோ நாலு வாரத்துக்குள்ளேயோ உங்களுக்கு தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சு இதுவும் நடந்துடும். அந்தந்த இடத்துல வந்து எலெக்ஷன் டிக்ளேர் பண்ண உடனே நாலு வாரத்துக்குள்ள எல்லாமே முடிஞ்சிடும். அப்ப இந்தியா முழுமைக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தணும்னு சொல்லி வச்சா இன்னைக்கு நடத்த முடியும். நான் வந்து மாவட்ட தேர்தல் அதிகாரியா இருந்திருக்கேன் அப்படிங்கிற பொறுப்பு எனக்கு தெரியுங்கிறதுல, அதுக்கப்புறம் இதுல வந்து ஸ்டேட் சீஃப் எலக்டரல் ஆஃபீஸராக இருந்தவர்கள் என்னுடைய நண்பர்கள் தான், அவங்ககிட்ட பேசியிருக்கேன் அப்படிங்கிற அடிப்படை ஆதாரத்தில் நான் சொல்ல முடியும். இந்தியா முழுமைக்கும் ஒரே நாளில் தேர்தல் நடத்த முடியும், அது கஷ்டம் கிடையாது. இந்த ஏழு கட்ட தேர்தல்ங்கிறது பெங்காலுக்கு வந்து நாலு கட்ட தேர்தல்ங்கிறதெல்லாம் தேவையே கிடையாது. ஒரிசாவுக்கு, ஒரிசால என்ன லா அண்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னு சொல்லி அங்க மூணு கட்ட தேர்தல் என்னமோ வச்சிருக்கீங்க.
ஏதாவது அர்த்தம் இருக்கா இதுல எல்லாம்? எந்த அர்த்தமும் கிடையாது. யாரோ சில பேருக்கு வசதி, அவங்க அந்தந்த இடத்துல போய் பிரச்சாரம் பண்றதுக்கு வசதியா இருக்கும்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க போல அப்படின்னு தான் நினைக்க வேண்டியிருக்கு. எனக்கு இந்த தேர்தல் ஆணையத்துடைய நியூட்ரலிட்டி மேல நம்பிக்கை கிடையாது. நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன், பல மீட்டிங்ல சொல்லியிருக்கேன். என்னைக்கு வந்து கர்நாடகா சட்டமன்ற தேர்தலில் ஜெய் பஜரங்க பலின்னு சொல்லிட்டே போய் ஓட்டு போடுங்கன்னு பிரதம மந்திரி சொல்லும் பொழுது, திரு நரேந்திர மோடி சொல்லும்போது, திரு நரேந்திர மோடிக்கு இம்மீடியட்டா நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும். அது வந்து மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் எம்சிசிக்கு எகென்ஸ்ட் ஆனது அந்த பேச்சு வந்து. அன்னைக்கு இவங்க அனுப்பலன்னு சொன்ன உடனேயே எனக்கு இவங்க மேல நம்பிக்கை போயிடுச்சு. இன்னைக்கு நடக்கிறது அத்தனையும் அந்த நம்பிக்கையின்மை இன்னும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அவருக்கு நோட்டீஸ் அனுப்பாம பிஜேபிக்கு எதுக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க? இப்ப பிஜேபி மேல நடவடிக்கை எடுக்கிற இவங்களுக்கு அதிகாரம் இருக்கா? கிடையாது. இப்ப இவர் வந்து நரேந்திர மோடி வந்து ஒரு தப்பான பேச்சு பேசிட்டாரு, அல்லது ராகுல் காந்தி ஒரு தப்பான பேச்சு பேசிட்டான்னு வச்சுக்குவோம். இது வரைக்கும் தனிப்பட்ட மனிதர்களுக்கு தான் நோட்டீஸ் அனுப்புனாங்க. இந்த நோட்டீஸ் அனுப்புறதும் கம்ப்ளைண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் நோட்டீஸ் அனுப்பணும்னு கிடையாது. ரிப்போர்ட் பார்த்த உடனே இவங்க கேட்க முடியும், என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி, ஏன் இந்த மாதிரி வார்த்தையை சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்க முடியும். அந்த தனிப்பட்ட மனிதர்கள் மேல என்னென்ன நடவடிக்கை எடுக்கலாம்? நீங்க அடுத்த ரெண்டு நாளைக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்ணாதீங்கன்னு சொல்லலாம், ஏழு நாளைக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்ணாதீங்கன்னு சொல்லலாம், இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் தேர்தல் பிரச்சாரம் பண்ணாதீங்கன்னு சொல்லலாம். அல்லது உங்களுடைய பேச்சு இவ்வளவு ஆட்சேபகரமானது இருந்தது, அதனால அடுத்த ஆறு வருஷத்துக்கு நீங்க தேர்தலில் நிற்கக்கூடாதுன்னு தடை உத்தரவு போடலாம். அவ்வளவு அதிகாரம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து உண்டு. பால் தாக்கரேக்கு அது மாதிரி தடை உத்தரவு போட்டுச்சு ஒரு காலத்துல தேர்தல் ஆணையம். இப்போ பிஜேபிக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க, பிஜேபி ஒரு பதில் சொல்றாங்க. அந்த பதிலில் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னு சொல்லி வச்சுக்குவோம். பிஜேபி வந்து நீங்க ஆறு வருஷம் தே அரசியல் கட்சியாக நீங்கள் நடமாடக்கூடாதுன்னு சொல்ற அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கா? இல்ல. அப்ப எதுக்கு அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க? நோட்டீஸ் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் சொல்றாங்க, நாங்க இப்ப அரசியல் கட்சிகளுக்கு நோட்டீஸ் அனுப்புறோம், ஏன்னா அவங்களே வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க அந்த இவங்களை சம்மந்தப்பட்டவங்களை. இதை மூக்கை இப்படி தொடுறது பெட்டர், இப்படி கஷ்டப்பட்டு தொடாமல் இருக்கிறது பெட்டரா? ரொம்ப ரெடிகுலஸ் திங் இதெல்லாம். அது மட்டும் இல்லை, அவங்களுடைய பொறுப்புல இருந்து கலண்டு ஓடுறாங்க. ஏன் பிரைம் மினிஸ்டர் அவர் நோட்டீஸ் அனுப்புறதுக்கு பயப்படுறாங்களா? எல்லாருமே வந்து இந்த நாட்டின் சட்டத்திற்கு உட்பட்டவர்கள் தான். அது பிரதம மந்திரியாக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், அல்லது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் சுப்ரீம் கோர்ட்டா இருக்கட்டும், எல்லாருமே இந்த நாட்டின் சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் தான். அதனால தவறான பேச்சு ஒன்று வந்திருந்ததுன்னா, இது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் எகென்ஸ்டா இருந்ததுன்னா உடனடியாக அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும். அப்படி அனுப்ப தவறிட்டாங்க. இவங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கை பார்க்கும்போது எனக்கு இவங்களுடைய நியூட்ரலிட்டி மேல வந்து நம்பிக்கை கிடையாது.
இதுல ஒரு அடிஷ்னல் பாயிண்ட் சார், பால் தாக்கரேக்கு அனுப்புனது பதினோரு ஆண்டு கால பழைய பேச்சுக்கு நைன்டீன் எயிட்டி செவன்ல அவர் பேசினதுக்கு நைன்டி எயிட்ல சுவமோட்டோவாக எடுத்து அவருக்கு அந்த தடை அப்படிங்கிறது விதிக்கப்பட்டது. அது ஃபர்தரா போகும்போதும் கூட அது ஒரு குவாசி ஜுடிஷியல் அவங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு தான் கோர்ட்ஸ் அதை உறுதி செஞ்சாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம்.
ஆமா ஆமா,
சமீபத்துல உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் கூட சோமோட்டோக்கு போலீஸுமே கூட கம்ப்ளைண்ட் இல்லாம you can take suo motu for hate speeches அப்படிங்கிறதையும் கூட உச்சநீதிமன்றம் அது இரண்டு நீதிபதிகள் அமர்வு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கிறார்கள்.
had speeches சொல்லுங்க. ஒரு பற்றி
அப்படி ஒரு இதை வந்து கம்ப்ளீட்டா சொல்லியிருக்காங்க. பட் அதை தாண்டி ஒவ்வொரு ஜுடிஷியல் ஜுடிஷியல் பாடிங்கிறத தாண்டி கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ் அத்தாரிட்டிஸே இன்னைக்கு அந்த இடத்திலிருந்து விலகி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இந்த தேர்தலில் சாமானியர்களுக்கு ஒரு வித அச்சத்தை, இந்த சிஸ்டம் மீதான நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்துவதற்கான ஸ்பேஸ் ஆயிடுமோங்கிற ஒரு அச்சம் மட்டும் இருக்கு சார்.
ஆமா.
கண்டிப்பாக சார். ஏன்னா அப்படி ஒரு போற போக்குல ஒரு ரிமார்க்கை கொடுத்துட முடியாது. இது பொலிட்டிக்கல் கேம்குள்ள பல நேரங்கள்ல பலிகடாகத்தான் ஆக்கப்படுவார்கள் சிஸ்டம்குள்ள இருக்கக்கூடிய எக்ஸிகியூட்டிவ்ஸ் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாஜக இன்னும் ரெண்டு ஃபேஸஸ் இருக்கிறது, ஐந்து கட்டம் முடிஞ்சிருச்சு. அவங்க வந்து ஹிந்துத்துவா போலரைசேஷன் பேசினா வாக்கு செலுத்து கிடைக்குங்கிற ஒரு நோக்கத்தோட இருக்கிறாங்கனாலும் கூட இதற்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய இடத்துக்கு ஒருவேளை டார்கெட் பண்ணப்படுகிறவர்கள் வருகிறார்கள்னா அது அகைன் ஒரு மிக மோசமான சூழலை நோக்கி நகரும் அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறது. இது வரைக்கும் ரியாக்ட் பண்ணாம இருக்கிறாங்க, இல்ல அது பெரிய அளவுக்கு வெடிச்சு வரல, அதை எதிர்பார்த்து தான் பாஜக செய்கிறதா? ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு எண்ட்ல நடந்த முசாஃபர் நகர் கலவரம் பதினாலுல ஒரு யூபியில ஒரு ஸ்வீப்பை கொடுத்ததுன்னும் போது அவங்களுக்கு அது வந்து ஏற்கனவே பழகிய சக்சஸ்ஃபுல் ஃபார்முலாவாகவும் அப்படி இருக்குதுன்னும் போது அவங்க அதுக்கான ஐட்டம்ஸ்குள்ள போவாங்களா?
I cannot say anything about it. அத பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பல. மக்கள் விழிப்போடு இருக்கணும். அரசு நிர்வாகம் விழிப்போடு இருக்கணும். அவ்வளோ. தேர்தல் ஆணையம் விழிப்போடு இருக்கணும். அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். <laughs>
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல். இன்றைக்கு தேர்தல் சார்ந்த விஷயங்கள் அது எப்படி டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கிறது, பல நேரங்கள்ல செய்யக்கூடாததை செய்வதும் செய்ய வேண்டியதை செய்யாமல் இருப்பது ரெண்டுமே பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் இந்த ஒரு தேர்தல் அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு இந்தியாவில் பேசப்படுகிற தேர்தலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல அப்சர்வேஷன்ஸ் பார்க்க முடிகிறது. ரொம்ப பிளேட்டண்டாக பல விஷயங்கள் நீதிமன்றம் அதிருப்தி தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு தேர்தல் ஆணையம் பல கேசஸ்ல இந்த ஒரு தேர்தலில் வந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். At end of the day வெறும் ஜுடிஷியரி அதுல இருக்கக்கூடிய சில ஜட்ஜஸால மட்டும் ஒரு என்டையர் நேஷனுடைய விஷயங்களை பார்த்துக்க முடியாது அப்படின்னாலும் மக்களுடைய நம்பிக்கையை தேர்தல் ஆணையம் வென்றெடுத்திருக்கிறதா அப்படிங்கிறது இந்த எலெக்ஷனுடைய வெற்றி தோல்வியை தாண்டி நம்ம பேசக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அடுத்தடுத்த நிலைகள் அது எப்படி போகுதுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். உங்களுடைய நேர பகிர்வுக்கும் கருத்து பகிர்வுக்கும் ரொம்ப நன்றி சார்.
வணக்கம் புன்னைவளவன். வணக்கம்.